பெற்றோர்களுக்கான ஒரு விழிப்புணர்வு வீடியோ. இப்போ ரீசெண்ட் டைமில் பள்ளிகளில் அதே மாதிரி இந்த சமுதாயத்தில் நிறையா பாலியல் குற்றங்கள் நடந்துகிட்ருக்கு. அஸ் ஏ பேரண்ட்ஸாக நம்ம என்ன பண்ணணும்? நம்ம பொண்ணை குழந்தைங்கள படிக்க வைக்கிறது மட்டும் நம்முடைய கடமை கிடையாது. அதனுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது நம்முடைய கடமை. அப்படி பார்க்கும்போது நம்ம குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்புறது மட்டும் நம்ம வேலை கிடையாது. ஒன்ஸ் ஸ்கூல்லேருந்து ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக்கோ ஃபைவ் ஓ கிளாக்கோ வீட்டுக்கு வராங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நம்ம ஃப்ரீயாக உட்காந்து பேசணும். நம்ம குழந்தைங்கக்கிட்ட என்ன நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டோம் அப்படின்னா அன்னைய தினத்தில் என்ன நடந்துச்சோ அது எல்லாத்தையுமே மனப்பாடம் பண்ணியோ, அப்படி இல்லைன்னா நான் ஸ்கூலில் இப்படி போனேன், இந்த பையன் இப்படி பேசுனான், இந்த பொண்ணு இப்படி சொன்னிச்சு, இந்த மிஸ் இப்படி பண்ணாங்க, இந்த சார் இப்படி பேசுனாங்க, திட்டுனாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே நம்மக்கிட்ட வந்து ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அதை வச்சு இவங்க கிட்ட நீ இப்படி நடக்கணும், இவங்க இப்படி பேசுனாங்க அப்படின்னா அடுத்து என்கிட்ட வந்து சொல்லு அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சொந்தக்காரங்க, அண்ணன், தம்பி, சித்தப்பா, பெரியப்பா, தாத்தா, இந்த மாதிரி இவங்கக்கிட்டேயுமே வந்து நம்ம கவனமாக இருக்கணும். ஏன்னா இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் யார் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியாமல் இருக்குது. அப்படி பார்க்கும்போது நம்முடைய குழந்தைய நம்ம தான் பாதுகாக்கணும். நம்ம பாதுகாக்கிற மாதிரி யாருமே வந்து பாதுகாக்க மாட்டாங்க. ஸோ குழந்தைங்க ஒன்ஸ் ஸ்கூல் போயிட்டு வராங்க, இல்லைன்னா ஒரு சொந்தக்காரங்க கூட வெளியே போயிட்டு வராங்க அப்படின்னா ஃப்ரீயாக பேசுங்க. அந்த குழந்தைங்க சொல்ல வரதை காது கொடுத்து கேளுங்க. மேபி இதையெல்லாம் தாண்டி ஒரு கரஸ்மெண்ட் நடக்கு அப்படின்னா பத்து தொண்ணூத்தெட்டு இந்த டோல் ஃப்ரீ நம்பருக்கு என்ன நடந்துச்சோ அதை நீங்கள் அப்படியே ஷேர் பண்ணுங்கள். அவங்க தகுந்த நடவடிக்கை எடுப்பாங்க. குழந்தைங்க பாதுகாப்பை பேரண்ட்ஸ் நம்ம தான் உறுதி பண்ணணும். இதையெல்லாம் தாண்டி நம்ம குழந்தைங்க கிட்ட ஃப்ரீயாக பேசணும் அப்படின்னாலே இங்கே பாதி தப்பை நம்ம தடுக்கலாம்.